மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அனைவர் சார்பாகவும் முதற்கண் வணங்கி வரவேற்கிறேன்.
அதில் ஒரு திட்டம் தான் இந்த விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கிறதுக்கு தேவையான அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் தமிழக அரசு ஏற்பாடு செய்த மிதிவண்டிகள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்பட இருக்கிறது. அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
விலையில்லா மிதிவண்டிகளை.
அவை எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் விலை மதிக்க முடியாத செல்வம் என்றால் அது கல்விதான் என்று நாம் சொல்கின்றோம். கல்விக்கு தடையாக எதுவும் இருந்துவிடக்கூடாது. வறுமை என்பது என்றைக்குமே தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தொடர்ந்து நீதி கட்சி காலத்திலிருந்து, பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து, முத்தமிழர் கலைஞர், இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் காலம் வரைக்கும் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பாக தொடக்க கல்வியிலிருந்து மேற்படிப்பு வரைக்கும் கல்வியை இலவசமாக வழங்கிட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறது ஒவ்வொரு அரசாங்கமும். ஆக அந்த விதத்தில் தான் தூரம் என்பது ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பிள்ளைகளுக்கான அந்த இலவச பஸ் பாஸ் என்று சொல்கிறோமே, அது முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது எப்போது என்று சொன்னால் 1989ஆம் ஆண்டு. இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற நமது முதலமைச்சர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது சட்டமன்றத்திலே எழுப்பிய அந்த ஒரு குரல், அன்றைக்கு அவர் எழுப்பிய அந்த குரலின் காரணமாகத்தான் இந்த இலவச பஸ் பாஸ் என்கின்ற அந்த திட்டமே உருவானது. சரி, அது மட்டும்தானா என்று சொன்னால், சரி இங்கே நாம் இப்படி இருக்கிறோம், ஆனால் மலைப்பகுதி என்று வரும்பொழுது அங்கே இருக்கின்ற பிள்ளைகளுக்கான அங்கே இருக்கின்ற அந்த குளிர் பிரதேசம் என்று வரும்பொழுது அது சார்ந்திருக்கின்ற ஆடைகளை தந்திட வேண்டும் என்பதற்காக, ஆக அங்கே இருக்கின்ற அந்த குளிராக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் இது ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அது சார்ந்த உடைகளை வழங்குவதிலிருந்து, அது சார்ந்த செருப்புகளாக இருந்தாலும் ஷூவாக இருந்தாலும் அதுக்கான பூட்டாக இருந்தாலும் இது போன்ற உபகரணங்களை வழங்குவதிலிருந்து, பள்ளிக்கூடத்திற்கு உள்ளே நுழையும் பொழுது கொஞ்சம் தூரம் இருக்குது, இங்கேருந்து பஸ் இல்லை என்று சொன்னாலும் நமக்கான ஒரு மிதிவண்டிகள் தேவை என்று எங்கெல்லாம் கருதப்படுகின்றதோ அங்கேயும் அந்த மாணவ செல்வங்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். ஆக எந்த விதத்திலும் எதுவும் ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது, பிள்ளைங்க படித்தா போதும் என்றுதான் ஒவ்வொரு அரசாங்கமும் இன்றைக்கு இது போன்ற திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆக அதன் இன்றைக்கு ஒரு நிகழ்வாகத்தான் இந்த மிதிவண்டிகள், இலவச மிதிவண்டி இங்கே நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் சொன்னது போல நம்முடைய திருவெறும்பூர் தொகுதிக்குன்னு ஏறத்தாழ ஒரு 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் 3 பள்ளிக்கூடங்கள் சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், மிதிவண்டிகளை பெறுகின்ற மாணவ செல்வங்கள், ஒன்று சேக்ரட் ஹார்ட், ஒன்று ஹோலி கிராஸ், ஒன்று சென்ட் ஜோசப் ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள்லாம் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பது இந்த மிதிவண்டி சார்ந்து வழங்குகின்ற விழா, அதுவும் என்னுடைய தொகுதியில் நான் முனைவர் பட்டம் பெற்ற பிறகு கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்ச்சியாக, அதுவும் இந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியாக நான் கலந்து கொள்வது என்பது எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். பல பேர் என்னை வாழ்த்தினார்கள் என்று சொன்னாலும் என்னுடைய மாணவ செல்வங்களும் என்னை இங்கே வாழ்த்துகிறார்கள். இந்த ஒரு பெருமை எனக்கு போதும் என்றே நான் கருதுகின்றேன். பிள்ளை நுழையும் பொழுது நம்முடைய பிள்ளைங்களாம் என்னை வரவேற்று அழைத்து வந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வி காவலரே, செயல் வீரரே என்று தான் போர்டு பிடிச்சி நின்று இருந்தீங்க பார்த்தீங்களா. நாளைக்கு இதே இடத்துல நீங்கள் இது மாதிரியான மிகப்பெரிய பொசிஷன், ஒரு அரசியல்வாதியாகவும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் மிகப்பெரிய ஒரு இன்ஜினியராகவும் மிகப்பெரிய டாக்டராகவும் வந்து நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் வரும் பொழுது உங்களை பார்த்து செயல் வீரரின் போர்டு பிடிச்சிக்கிட்டு ஒரு ஓரத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிற்க வேண்டும் என்கின்ற ஆசை தான் எனக்கு இருக்கின்றது. அது வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் அனைவருமே என்னுடைய பிள்ளைகளாகத்தான் நானும் பார்க்கிறேன். நான் ஸோ அந்த விதத்தில் நல்லா படித்து முன்னேறுங்க. நீங்கள் அப்பா அம்மா நம்ம கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, தங்களுடைய வறுமையை கூட நம்மக்கிட்ட சொல்லாமல் புள்ள படித்தா போதும், எல்லா கஷ்டத்தையும் நான் ஏற்றுக்கிறேன் என்று சொல்லுகின்ற அந்த நம்முடைய அப்பா அம்மாவுக்கும் சரி, நமக்கான ஏணிப்படிகளாக இருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்னெல்லாம் சொல்லித் தருகிறார்களோ அவங்க சொல்கின்ற அந்த அட்வைஸை முழுமையாக நீங்கள் கேட்டுக்கொண்டு மிக உயர்ந்த இடத்துக்கு போகும்பொழுதுதான் இந்த அட்வைஸ் அப்படிங்கிறது உங்களை வழிகாட்டக்கூடிய ஒரு ஜோதியாக அது இருந்திட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு உண்டு. ஆக அந்த விதத்தில் அவர்களுக்காகவும் நம்முடைய பெற்றவங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே படித்து நல்ல வேலைக்கு போனதுக்கு முன்னாடி நமக்காக கஷ்டப்பட்ட அந்த கால்களை உட்கார வச்சு சோறு போடுற இடத்துக்கு நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வந்திட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக அதை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்திட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்திருக்கின்ற CEO மேடமிலிருந்து அனைத்து நிர்வாகி பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.